Bharat Mata Ki, Bharat Mata Ki. Vetrivel Vetrivel வெற்றி வெற்றி வெற்றிவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல். பாரத் மாதா கி.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ஜெயராமன் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே எழுச்சியுரை வழங்கி புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக பல்வேறு பணிகளிலே பணியாற்றி அவருடைய காலத்தில் நாங்களெல்லாம் இருக்கும்போது எல்லோரையும் சிரிக்க வைப்பார், சிந்திக்கவும் வைப்பார் அன்புக்குரிய அண்ணன் எங்களது மாண்புமிகு அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்வில் உங்களுக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய அகில இந்திய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் அவர்களே, தென்னம்பட்டி பழனிசாமி அவர்களே, பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவர்களோடு இந்த பயணத்தில் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் ஏற்பாடுகளை கவனித்து வந்து கொண்டிருக்கின்ற தஞ்சாவூர் இளங்கோ, லோகநாதன், மகா சுசீந்திரன், கதலி நரசிங்க பெருமாள், ராசியப்பன், கனகராஜ், அண்ணன் எஸ் கே பழனிசாமி, திருமலைசாமி, காமேர்குமார், செந்தில்குமார், லீலாவதி ராமதாஸ், கண்ணன், ஆனந்தன், குமார்தாஸ், முத்திலிப்பை நமதுரை மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தோழமை கட்சியின் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் என்னுடைய பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய அனது தம்பி கே சி திருமாறன்ஜி, மாநில பொதுச்செயலாளர் பழனி சபரி அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, பாரிவேந்தர் கட்சி மற்றும் தோழமை கட்சிகளுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய சேர்மன்கள் முத்துராமலிங்கம், தனபால் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திண்டுக்கல் மாவட்டம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் மலைகளின் இளவரசியாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் இந்த பகுதியிலே தான் இருக்கிறது. மூன்றாம் படைவீடான முருகப்பெருமானுடைய பழனி பழனி தண்டாயுதபாணி அருள் பாலிக்கின்ற அற்புதமான இடமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானின் அன்பை இங்கு மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் முருக பக்தர்கள் வாழ்கின்ற பகுதி இந்த பகுதி என்பதையும், எப்படி திருநெல்வேலி அல்வா, மணப்பாறை முறுக்கு, திண்டுக்கல் பூட்டு என்று சொல்வதை போல சிறுமலைப்பழம், மலைவாழைப்பழம் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் மலைவாழைப்பழம்.
அது திருநெல்வேலி அல்வா, மணப்பாறை முறுக்கு, மைசூர் பாகு, திண்டுக்கல் பூட்டு. இந்த திண்டுக்கல் பூட்டு ரொம்ப ஃபேமஸ். ஆனால் நீங்கள் எல்லோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சிக்கு போட வேண்டும் பூட்டு என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உள்ள ஊர். இந்த மேடையிலே நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு சீனிவாசன் இருந்தாலே போதும். இங்க என்னை சுற்றி மூன்று சீனிவாசன்கள் இருக்கிறார்கள். அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன், பக்கத்திலே வானதி சீனிவாசன், இங்க பேராசிரியர் சாதாரண சீனிவாசன் இல்ல, ராம சீனிவாசன். ஆக இங்க முருகர் இருக்கிறார், எல்லோருமே இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட இடத்தில் இந்த தமிழகம் தலைநிமிர இந்த தமிழனின் பயணத்தில் இன்றைக்கு ஐம்பதாவது நாளாக இன்னைக்கு கலந்து கொண்டிருக்கின்ற வாய்ப்பினை பெற்றவைக்கு மீண்டும் ஒரு முறை முருகப்பெருமானுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாவட்டத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலமாக ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு திரும்பவும் என்னுடைய பேச்சை தொடர்கிறேன்.
தமிழகத்தை பிடித்துள்ள தீய சக்தி திமுகவை விரட்டியடித்து இழந்த நம் தமிழ் மக்களின் உரிமைகளை மீட்டு மக்களை தலைநிமிர செய்ய வேண்டும் என்ற வானளாவிய லட்சியத்தோடு வீறிட்டு வரும் நமது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் வெற்றி யாத்திரையின் ஐம்பதாவது மாவட்டமாக திண்டுக்கல் மேற்கில் இன்றைய தினம் நடைபெறுகிறது. இந்த பயணம் நிறைவடையும் போது ஆளும் கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய மக்கள் பிரளயம் உருவெடுக்கும் என்பது நிச்சயம். முருகனின் மூன்றாம் படைவீடு அமைந்துள்ள மாவட்டம், விவசாயம், சுற்றுலா என தமிழ்நாட்டின் இதயமாக திகழ்ந்த திண்டுக்கல் இன்று அனைத்து அடையாளங்களையும் இழந்து பொலிவின்றி தவிக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் ஊழலில் ஊறிப்போன திமுக அரசுதான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமானால், கொடைக்கானல் பற்றி எரியும் போது முதல்வர் இந்த பகுதியை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் கோடை காலத்தில் இன்ப சுற்றுலாவிற்கு மட்டும் முதல் ஆளாக வந்து விடுகிறார்.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
தேர்தலுக்கு முன் கையில் வேல் பிடித்து திமுக இந்துக்களின் விரோதி இல்லை என ஏமாற்றிய கூட்டம் தேர்தல் முடிந்த பின் தனது சுயரூபத்தை காட்டத் துவங்கியது.
மொட்டைய போட்டதுல ஆட்டைய போட்டது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அத ரவுண்டு பண்ணா இருபதாயிரம் ரூபாய். அத சரிசமா பிரிச்சான்னு வச்சுக்க, உனக்கு ஒன்பதாயிரம், எனக்கு பதினோராயிரம்.
இதற்கு பழனி முருகன் கோவிலில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாததே சாட்சி.
இன்னைக்கு என்ன பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க? ஐயப்ப சீசன்ல ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வராங்க. லட்சக்கணக்கான பேருக்கு உண்டான பாத்ரூம் வசதி இந்த கோயில்ல இருக்கா? எல்லா காசு. இங்க பழனிக்கு வர பக்தர்கள் எல்லாமே ரொம்ப சிரமப்படுறாங்க. பழனிக்கு வர பக்தர்கள் எல்லாமே ரொம்ப சிரமப்படுறாங்க.
தேர்தல் வருகிறதே என்று அவசர அவசரமாக பழனி கோவிலில் திமுக அரசு நடத்திய கும்பாபிஷேகம் முருக பக்தர்களிடையே கொதிப்பை ஏற்படுத்தியதோடு பல்லாயிரம் கோடி செலவு செய்து கும்பாபிஷேகம் நடத்தியதாக கூறினார்கள்.
ஆனால் கோவிலின் கோபுரம் சேதமடைந்ததால் மக்கள் கோபம் அடைந்தனர். இந்த கோபத்தில் எண்ணெயை ஊற்றும் விதத்தில் கெட்டுப்போன பஞ்சாமிரதத்தை விற்பனை செய்திருக்கிறது இந்த இந்து விரோத திமுக அரசு. இதேபோல் திருப்பரங்குன்றத்திலும் தீபம் ஏற்ற விடாமல் தடுத்தது இந்த இந்து விரோத திமுக அரசு.
தொடர்ந்து திட்டமிட்டு ஏதோ நாங்க இந்துக்களுக்கு எதிரி மாதிரி ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இந்த பழனி தொகுதியின் எம்எல்ஏவும் திமுக அமைச்சரின் மகனுமான I P Senthilkumar பழனியில் நடக்கும் அத்தனை குளறுபடிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தனக்கும் ஏதோ சம்பந்தம் இல்லாதது போல் இருக்கிறார். ஆனால் இவர்கள் விடும் பில்டப்புகளுக்கு மட்டும் எந்த குறைச்சலும் இல்லை.
லாலே லாலே லாலா. இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
பழனி கோவிலிலேயே கை வைக்கும் இவர்கள் ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டத்தையுமே விட்டு வைப்பார்களா என்ன?
திண்டுக்கல் மாவட்டத்தில் ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி இல்லம், கோவிந்தாபுரத்தில் உள்ள அவரது வீடு, சீலப்பாடியில் உள்ள அவரது மகன் I P Senthilkumar மூன்று இடங்களில் சோதனை நடவடிக்கை.
இவர்களின் அட்டூழியத்தால் விரக்தி அடைந்த திண்டுக்கல் மக்கள் அமைச்சர் பெரியசாமியை விரட்டி அடித்தனர். இந்த மாவட்டத்தின் ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் ஒரு அமைச்சர் இருக்கிறார்.
நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்களா?
உணவுத்துறை அமைச்சரின் கீழ் இந்த துறையே நாசமாகி இருக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் உருகிய வெல்லம் செத்து போன பல்லியோடு கொடுத்ததை மக்கள் என்றும் மறக்க மாட்டார்கள்.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் இந்த மாவட்டம் எந்த வளர்ச்சி திட்டங்களையும் பெறவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் உட்பட தமிழகமே சீரழிந்து சின்னாபின்னமாகி கிடக்க
இன்னைக்கு நாங்க எப்படி வாழவா சாவா ஊரை விட்டு ஓடலாமாங்கிற நிலைமையில இந்த அரசாங்கம் கொண்டு வந்து எங்களை நிர்கதியா நடுத்தருவுல நிக்க வச்சிருச்சுங்க. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம்.
முதல்வரோ சினிமா பார்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட முதல்வர் நமக்கு தேவையா மக்களே? இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்போம்.
இந்த வீடியோ நல்லா பார்த்துட்டீங்களா? இதுதான் தமிழ்நாடு முழுவதும் நடக்கும். இது இந்த மாவட்டத்தில் நடைபெறுகிற பிரச்சனை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இதே மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவர்கள் பண்ணுகிற அட்டூழியமும் அவர்கள் பெற அட்ராசிட்டியும் இன்னைக்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. முதல்வரை கேட்டால் பொற்கால ஆட்சி, பொற்கால ஆட்சி என்று சொல்லுவார். ஆனால் இந்த மாவட்டத்தில் பல கிராமங்களுக்கு சாலைகளே கிடையாது இந்த மாவட்டத்தில். ஆனால் அதுக்கு முன்னால் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது போட்ட சாலைகளை தவிர புதிதாக எந்த சாலைகளும் கிடையாது. அன்றைக்கு அண்ணன் அமை அண்ணன் அமைச்சராக அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் இந்த பகுதியில் இருந்தார்கள்.
அண்ணன் நத்தம் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் இந்த அமைச்சராக இருந்தார்கள். உறவினர்கள் யாராவது ஒருத்தர் கூட யாரையுமே துன்புறுத்தியது கிடையாது. ஆனால் இதே மாவட்டத்தில் அமைச்சருடைய பெயரை சொல்லி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக ஒரு நிலத்தை அபகரித்து கேட்டால் அமைச்சருடைய உறவினர் என்று சொல்லுகிறார்கள். ஆத்தூரை சுற்றியுள்ள ஒரு ஆறுகளில் கூட மண் கிடையாது. எல்லா மண்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. செம்மண் எழுபது அடி ஆழத்திற்கு செம்மண் தோண்டி எடுக்கப்பட்டு அதுவும் இன்றைக்கு ஊழலில் இன்னைக்கு திகைத்து போய் இருக்கிறது. பள்ளிக்கூடங்களை எடுத்துக்கொண்டால் எல்லா பள்ளிக்கூட வாசலிலும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. நவநாகரிகமான போதைப் பொருட்கள், மெத்தப்பெட்டின் போன்ற போதைப் பொருட்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டஞ்சத்திரத்தில் பல பள்ளிக்கூடங்களில், இந்த மாவட்டத்தில் நூத்தி எழுபது பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. எழுபது பள்ளிக்கூடங்களில் பிடி வாத்தியார் கிடையாது. ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு வரும்போதே தண்ணி போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஆக என்ன பண்றாங்கன்னா, தலைமை ஆசிரியர்களே பள்ளிக்கூட மாணவர்களை காலமைக்க விட சொல்லுகிறார்கள். அதுவும் இந்த மாவட்டத்திலே நடைபெறுகிறது. ஆனால் இந்துக்களை பற்றி பேசுகிறார்கள். இங்கே பழனியிலே இந்து முருகன் மாநாடு நடத்தினார்கள். பக்தியே இல்லாதவர்கள் நடத்தின மாநாடு. ஆனால் திருப்பரங்குன்றத்திலே இந்து முன்னணி சார்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. உலகெங்கும் இருந்தும் எல்லா இந்துக்களும் வந்தார்கள். ஐந்து லட்சம் பேர் கூடினார்கள். அப்படியே ஒழுங்காக இருந்தது, அமைதியாக நடத்தினார்கள். இவர்கள் பழனியிலே நடத்திய முருகபக்தர் மாநாட்டில் அவ்வளவு பேரும் டாஸ்மாக் கடையில் தான் போயிருந்தார்கள். ஆனால் மதுரையில் நடந்த மாநாட்டில் அப்படியே ஐந்து லட்சம் பேர் அப்படியே இருந்து கூட்டம் முடிந்து போகும்போது அனைத்து சேர்களையும் எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு அற்புதமாக கலைந்து சென்ற காட்சி உலகத்தில் இனிமே எந்த நாட்டிலும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தருடைய மாநாடு நடந்தது. அதே மாநாடு நடந்த இடத்திற்கு பக்கத்திலே தான் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னார். அதிலே ஒரு கும்பல்கள் இது சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சீக்கிரமாக வீட்டுக்கும் போய்விடுவீர்கள் என்பதை நான் இந்த மேடையின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிபதி என்ன தீர்ப்பு வழங்கினார்? ஒரு கமிஷனர் பத்து பேர் கூடவே போய், பெட்டிஷனர் பத்து பேர் கூடவே போய் நீங்கள் திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றலாம் என்று சொன்னார். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக நீதிபதிகள் மீதே விமர்சனங்களை செய்தார். அவருடைய கூட்டணியில் உள்ள நண்பர் திருமாவளவன் அவர்கள் நீதிபதியை விமர்சனம் செய்கிறார்கள். என்னைக்குமே ஒரு ஆட்சி நிர்வாகம் நன்றாக இருக்க வேண்டும் சொன்னால் தமிழக நிர்வாகமும் நீதி நிர்வாகமும் ஒழுங்காக இருந்தால்தான், இரண்டும் ஒன்று போல் இருந்தால்தான் அது மக்களுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையும். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தோடும் ஒரு மோதல் போக்கு, மத்திய அரசோடு ஒரு மோதல் போக்கு. அண்ணன் சீனிவாசன் அவர்கள் சொன்னதை போல எதை எடுத்தாலும் மத்திய அரசுக்கு எதிராகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகளுக்கு எதிராகவே நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை நாடி போயிருக்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? கீழ் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சரி, நீதிபதியை நீக்க வேண்டும் என்று எல்லா பாராளுமன்ற உறுப்பினரிடம் கையெழுத்து வாங்கி பாராளுமன்றத்தில் சொன்னால் அதுலேயும் ஃப்ராட். நூத்தி ஏழு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலே கையெழுத்து போட்டது அறுபது பேர். கள்ள கையெழுத்து போட்டு உள்ளே கொடுத்திருக்கிறார்கள். யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், திமுக எம்பிகள் தான். ஆனால் இந்த நாட்டில் யாரை வேண்டுமானாலும் ஏமாத்தலாம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. அவர் உடனடியாக என்ன சொன்னார்னா, இந்த கையெழுத்து எல்லாம் இது இவன் போட்ட கையெழுத்தானான்னு சொல்லி கையெழுத்துக்கு வெரிஃபிகேஷன் அனுப்பிட்டார். ஆனா இப்ப அது வேற இன்னைக்கு நிலுவையில் இருக்கு. இதுவரையிலும் நீதிமன்றத்தில் நீதிபதிகளை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தது ஏழு எட்டு தடவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு தடவை கூட அது வெற்றி பெறவில்லை. ஆனால் இன்னைக்கு நீதிபதியை மாற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய அளவில் திமுக குடும்பத்தை சேர்ந்த தம்பி பூரணச்சந்திரன் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று வருத்தப்பட்டு வேதனையுற்று மூன்று நாட்கள் அவருடைய வீட்டிலே உளறிக்கொண்டே இருந்திருக்கிறார். அதன் பிறகு கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ள பெரியார் சிலைக்கு முன்னாலேயே போய் தன்னுடைய உடலில் தீ வைத்து கொளுத்திய ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னால் அதுவும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெண்கள் வரை ரோட்டில் நடமாட முடியவில்லை. காரணம், கஞ்சா போதைப் பொருளை போட்டுக்கொண்டு அவர்கள் பாலியல் வன்கொடுமை ஈடுபடுகிறார்கள். ஈடுபடக்கூடிய அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்பது மிக முக்கியமான விஷயமாகும். ஆனால் முதலமைச்சர் என்ன சொன்னார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு? எங்கு தவறு நடந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். எங்கே இப்ப இரும்பு கரம் எங்கே துருபிடித்து போய்விட்டது என்று நினைக்கிறேன். இரும்பு கரம் இப்பொழுது துருபிடித்து போய்விட்டது. சாத்தாங்குளத்தில் அதிமுக ஆட்சி நடக்கும்போது ஒரு லாக்அப் டெத் மரணம் நடந்தது. ஆனால் இரண்டு பேர் இறந்து போனார்கள். அதற்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த ஆட்சி முடியும் வரை போராடினார்கள். இன்னைக்கு வரையிலும் எழுபத்தி இரண்டு லாக்அப் டெத் மரணங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. அதை பற்றி கவலைப்படவே இல்லை.
அதை பற்றி கவலைப்படவே இல்லை முதலமைச்சர். ஏழாயிரத்தி ஐநூறு கொலைகள் நடந்திருக்கிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு ஆறு சதா சராசரி ஆறு கொலைகள் நடைபெறுகிறது. அதை பற்றி முதலமைச்சருக்கு கவலைப்படவில்லை. வெளிநாட்டுக்கு போய் தொழில் முதலீடு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு துபாய்க்கு போய் அங்கே போய் சைக்கிள் ஓட்டிட்டு அங்க அந்த வீடியோல பார்த்திருக்கலாம் பாட்டு, அந்த நாள் முதல் இந்த நாள் வரைன்னு பாட்டு தான் பாடிட்டு இருக்கார் முதலமைச்சர். அவ்வளவு ஒரு மோசமான இன்னைக்கு சூழ்நிலையை நாடு போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இங்கே எனக்கு முன்னாலே பேச சொன்னால், இனிமேல் இந்த ஆட்சி தொடருமே ஆனால் அது நாடு தாங்காது, மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எதெடுத்தாலும் உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு ஒரே நோக்கம், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நிச்சயமாக முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டணியை கட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பத்திரிகைக்காரர்களும் எங்கள்கிட்ட வந்து கேட்கிறாங்க, உங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்லையே, உங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்லையே. ஆனா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அவர்கள் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டிருப்பதாக ஒரு தகவல். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்றால் பிறகு என்ன வேண்டுமானால் நடக்கும். அவர்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பொங்கல் முடிந்த பிறகு எங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக வரும், ஆட்சியை பிடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எதை எடுத்தாலும் இன்னைக்கு மூத்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர் போனா அவர் காலில் விழுந்து கும்பிடணும். இங்கே வேடசந்தூர் எம்எல்ஏ ஒருவர், எழுபத்தி நாலு வயது, எங்களுக்கு வேண்டியவர், எங்கள் ரெண்டு பேருக்குமே வேண்டியவர். உதயநிதி ஸ்டாலினுடைய காலிலே விழுந்து வழங்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சி. அப்புறம் வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கல், இதில் போனால் அதிலேயும் உச்ச நீதிமன்றத்துக்கு போனார், அதிலும் உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னது. ஆனால் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல பீகார் மாநிலத்தில் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கினார்கள். தேர்தல் நடந்தது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி இரண்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வெற்றி பெற்றது பீகாரில். அங்கேயும் நம்ம முதலமைச்சர் போய் பிரச்சாரத்துக்கு போனாங்க. நம்ம முதலமைச்சர் பீகாருக்கும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் தொகுதி குளத்தூரில் ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்ணன் சொன்னதை போல ரெண்டாயிரத்தி ரெண்டுல செத்தவன் பூரா இன்னைக்கு வர வாக்காளர் பட்டியலில் உயிரோட இருக்கிறான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல செத்தவன் பூரா அதை வச்சுதான் இன்னைக்கு அவங்க வந்து ஜெயிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக ஆட்சி பெற்று நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள். திருப்பரங்குன்றம், பிறகு கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள்.
ஆமா, வாக்காளர் பட்டியல பாத்தீங்கன்னா சினிமாவுக்கெல்லாம் பெரிய பாட்டு எழுதுவார், எம்ஜிஆருக்கெல்லாம் பாட்டு எழுதக்கூடிய புலமை பித்தன் அவர்கள் அவர்கள் இறந்து போனார்கள். அவர்களுடைய வாக்காளர் பெயரும் இன்னைக்கு இங்க இருக்கிறது, வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. இப்படித்தான் அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆக வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி பிடிக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதலமைச்சர் எதை எடுத்தாலும் மோடி அவர்கள் என்ன செய்தார்கள், மோடி அவர்கள் என்ன செய்தார்கள் கேட்கிறார். இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி நாலாயிரம் பேருக்கு ஆண்டொன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். முன்னூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய். நாற்பத்தி ஆயிரம் பேருக்கு பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய மதிப்பு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய். நாற்பது மலிவு விலை மருந்தகங்கள் இருக்கிறது. அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு ஆயுஷ்மான் பரத் திட்டம் கொடுத்திருக்கிறார்கள். மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு குடிநீர் இணைப்பு ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐயாயிரம் வீடுகள் இந்த மாவட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இத்தனைக்கும் மேலாக மொத்தம் பதினாலு கோடி பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள். எப்படியெல்லாம் தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி, திருச்சி விமான நிலையம் அறுநூத்தி ஐம்பது கோடி, வானெங்கும் சாலைகள். இன்னைக்கு சென்னையிலிருந்து மெட்ராஸ், சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரணும்னா எட்டு மணி நேரம் ஆகும், பத்து மணி நேரம் முன்னால். இப்ப ஆறு மணி நேரத்தில் வந்துடலாம். எல்லா இடத்துலையும் பாலங்கள். இதெல்லாம் யார் காலத்தில் போட்டது? பாரதிய ஜனதா கட்சி காலத்தில் போட்டது. வந்தே பாரத் ரயில்கள் பனிரெண்டு ரயில்கள். இன்னைக்கு மத்தியானம் புறப்பட்டா சாயங்காலத்துக்குள்ள சென்னைக்கு போய் சேர்ந்துடலாம். இன்னைக்கு பழனியிலிருந்து ட்ரெயின், ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து ட்ரெயின், எல்லா இடத்துக்கும் ட்ரெயின். ஜப்பான்ல ஓடக்கூடிய புல்லட் ட்ரெயின் மாதிரி வந்தே பாரத் ரயில்கள் நாடெங்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு யாருடைய ஆட்சி காலத்தில்? பாரத நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்தில். அண்ணன் சொன்னதை போல இந்தியாவிலே மட்டுமல்ல உலகத்திலே இவரை மாதிரி ஒரு தலைவரை இனி யாரும் பிறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் தலைமை நரேந்திர மோடி அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலத்திலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தார்கள் நமது தமிழகத்திற்கு. கொடுத்தது அதுல திண்டுக்கல்லுக்கு ஒண்ணு, அண்ணன் அமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் இபிஎஸ் அவர்கள். யாரும் மறக்க முடியாது. இவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி அல்லது மத்திய அரசுடைய திட்டம் நேரடியாக எதையாவது இவர்கள் போய் பார்த்து பேசி வாங்கி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலை. எந்த திட்டத்தை எடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலை. இவர்கள் போடுகிற ஒவ்வொரு திட்டத்திலும் மத்திய அரசுடைய பணம் அறுபது சதவீதம் இருக்கிறது. அறுபது சதவீதம். ஆனால் எல்லாமே தாங்கள் செய்தோம் தாங்கள் செய்தோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார். இன்றைக்கு அது வேற கேட்கிறார், நீங்கள் போய் அண்ணன் நீ பேசப்பார், இவர்கள் போய் பிஜேபியோடு கூட்டணி வைக்கலாமா இவர் கேட்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவருடைய காலிலே போய் விழுந்தவர்கள் தானே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பதை மறந்துவிட முடியாது. அன்றைக்கு மட்டும் ஐந்து ஆண்டுகள் எட்டு அமைச்சர்கள் பாரதிய ஜனதாவோடு இருந்து அவ்வளவையும் அனுபவித்தீர்கள், நீங்கள் மறந்து விட்டீர்கள். ஆனால் இன்றைக்கு உருவாகக்கூடிய கூட்டணி ஒரு அற்புதமான கூட்டணி, இயற்கையான கூட்டணி. ஏதோ நாங்கள் மேடையில் இருக்கிறவர்கள் கூடிய கூட்டணி அல்ல, இது இறைவனால் உருவாக்கப்பட்ட கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனசங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பித்த ஜனசங்கம் காலத்திலிருந்து இன்றைக்கு உருமாறி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் அற்புதமான கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து உருவாக்கிய அற்புதமான கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லும். தேர்தல் வரும், கூட்டணி நல்ல முறையில் வரும், செய்தி தேர்தல் நடைபெறும், வாக்கு எண்ணிக்கை தொடரும். அது முடியும் போது மறுநாளே அண்ணன் இ பி எஸ் அவர்கள் கவர்னர் மாளிகையிலே போய் எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் அப்படி பதவியேற்கக்கூடிய கோலம் வரும். அவரோடு எல்லோரும் சேர்ந்து பதவியேற்க வேண்டிய காலகட்டாயம் நிச்சயமாக பழனி முருகன் நமக்கு அருள் தருவார் தருவார் என்று சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.